வணக்கம். 27/12/2024 இன்று பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு முருகேசு ஞானசீலன் குடும்பம் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செய்வதுதான் உதவி. உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்மாலான உதவியை செய். அடுத்தவருக்கு நம்மால் உதவி செய்ய முடியும் என்ற நிலை இருக்கின்ற நேரத்தில் நாம் அவர்களுக்கு உதவிகளை செய்கிறோம். நம் உதவியின் முக்கியத்துவத்தை அறிந்து உதவி பெறுபவர் மகிழ்ச்சி அடைவார். அந்த மகிழ்ச்சி நம் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். அதனால் அடுத்தவருக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்து அவர்களை மகிழ்ச்சி அடைய வைப்பதன் மூலம் நம் உள்மனமும் மகிழ்ச்சி அடையும். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி. Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
கல்வி பயிரது செழித்தோ
மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது.
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவர்,
நன்றி.
கல்வி பயிரது செழித்தோங்க.
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவரும்,
அல்லல் தந்திடும் அறிவீனம்.
மண்ணில் அகன்றிடச் செய்பவரும் வாழ்க.
மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம். மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம்.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். எம் மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். மேலும் எமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகல் வாழ் மக்களே. நன்றி.
அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம்.